mahabharatham த்துல வர திரௌபதியோட முன்ஜென்ம கதை உங்களுக்கு தெரியுமா? அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது மட்டும் இல்ல, விதுரன் யம தர்மராஜானா உங்களால நம்ப முடியுதா? வாங்க பார்க்கலாம். ஒரு முனிவர் மௌன விரதத்துல இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சில திருடர்கள் அரசவையில இருந்த நகைகளை திருடிட்டு இந்த முனிவரோட குடியில வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அரச காவலர்கள் இந்த திருடர்களை தேடிட்டு வராங்க. அப்போ இந்த முனிவரை பார்த்து திருடர்களை பாத்தீங்களான்னு கேட்டப்போ இந்த முனிவர் மௌன விரதத்துல இருந்தனால அமைதியா இருக்காரு, எதுவுமே பேசாம. அப்போ இந்த முனிவரோட குடியில சோதனை பண்ணி பார்த்ததுல திருடர்கள் மாட்டுறாங்க. அப்ப இந்த முனிவருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எல்லாத்தையும் ஒட்டுக்கா கைது பண்ணி அரசர் முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. அரசரும் எந்த விசாரணையுமே இல்லாம கழுமரத்துல ஏத்தணும்னு தண்டனை கொடுத்துட்றாரு. கழுமரத்துல ஏத்தணும்னா ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு மரம் ஊசி வடிவத்துல இருக்கும். அந்த ஊசி வடிவத்துல இருக்க மரத்து மேல உட்கார வச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு வந்து அந்த ஊசியில இறங்கி இறந்து போயிருவாங்க. இப்படி எல்லா திருடர்களுமே இறந்துட்டாங்க. ஆனா அந்த முனிவர் மட்டும் இறக்கல, வேதனை அனுபவிச்சுட்டே இருக்காரு. அப்ப அந்த வழியா ஒரு பெண் போறாங்க. அந்த பெண்ணோட கணவர் வந்து தொழுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால அந்த கணவர்னால நடக்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண் வந்து ஒரு கூடையை எடுத்துட்டு அந்த கூடையில அவங்க கணவரை உட்கார வச்சு தலையில வச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்ப எடுத்துட்டு போகும்போது அந்த முனிவர் மேல தெரியாம இடிச்சிடறாங்க. அப்ப முனிவர் இன்னும் ஒரு இன்ச் அந்த ஊசியில இறங்கிடுறாரு. வலி தாங்க முடியாம துடிச்ச அந்த முனிவர் வந்து ஒரு சாபம் கொடுக்குறாரு. காலையில சூரியன் உதிக்கிறதுக்குள்ள இந்த தொழுநோய் பாதிக்கப்பட்ட இந்த கணவன் இறந்துருவான் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. இதை பார்த்ததும் அந்த பெண் அழுதுட்டு கெஞ்சுறாங்க. என் கணவர் மேல எந்த தப்பும் இல்லை, நான் தானே தெரியாம இடிச்சேன், எனக்கு தானே நீங்க சாபம் கொடுக்கணும், என் கணவர் மேல கொடுத்த சாபத்தை திருப்பி வாங்கிருங்க தயவு செஞ்சுன்னு கேக்குறாங்க. என்னதான் கேட்டாலும் அந்த முனிவர் இறங்கி வர மாதிரி தெரியல. இதை பார்த்து அந்த பெண் ரொம்பவும் கோபம் அடைஞ்சு, அப்படியே அப்புறம் நானும் ஒரு சாபம் கொடுக்குறேன், அந்த சூரியனே இனிமே உதிக்காதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் முனிவரே அதிர்ச்சிறாங்க, யாடா நமக்கே எதிர் சாபம் விடுறது அப்படின்னு. இந்த முனிவர் இறக்கலன்னு இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசர் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த கழுமரத்துல இருந்து விடுவிச்சிடறாரு. விடுவிச்சதும் உடனே யம தர்மராஜா கிட்ட போயிட்டு அந்த முனிவர், எனக்கு எதுக்கு நீ இப்படி ஒரு தண்டனை கொடுத்த, நான் என்ன அப்படி பாவம் செஞ்சுட்டேன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த யம தர்மராஜா சொல்றாரு, நீங்க குட்டி வயசுல இருக்கும்போது ஒரு தட்டாம்பூச்சி வந்து ஊசியில குத்தி அதை துன்புறுத்திட்டீங்க, அதுக்கான தண்டனை தான் இதுன்னு சொன்னதும் முனிவருக்கு ரொம்பவே கோவம் வந்து, அரியா வயசுல ஒரு தெரியாம செஞ்ச ஒரு சின்ன தவறுக்காக இவ்வளோ பெரிய தண்டனையா, நீலாம் ஒரு நீதி அரசனா அப்படின்னு யமனை பார்த்து கோவமா கத்துனது மட்டும் இல்லாம யமனுக்கே சாபம் தராரு. நீ வந்து மனுஷனா பூமியில போறப்ப அரச குடும்பத்துல பிறந்தாலும் நீ கடைசி வரைக்கும் அரியணை ஏறவே முடியாதுன்னு சாபம் கொடுத்துறாரு. அதனாலதான் யம தர்மராஜர் வந்து விதுரனா பிறக்கிறாரு. என்னதான் திருதராஷ்டிரனோட தம்பியா இருந்தாலும் அரியணை கடைசி வரைக்கும் அவருக்கு கிடைக்காது. அடுத்த பிரச்சனை என்னன்னா, அடுத்த நாள் சூரியனும் உதிக்கல. இப்ப என்ன பிரச்சனை, யாராச்சும் ஏதாவது சாபம் கொடுத்தாங்கன்னா அந்த சாபம் நடக்கலன்னா சாபம் கொடுத்தவங்க இறந்துருவாங்க. இப்ப சூரியன் உதிக்காதனால முனிவருக்கு பயமாயிருச்சு. அடுத்த நாளும் பார்த்தா சூரியன் உதிக்கல, 2 நாள் ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றேன்னு தெரியாம சரி மும்மூர்த்திகளை போய் பார்க்கலான்னு போறாரு. இது தெரிஞ்சுக்கிட்ட மும்மூர்த்திகளும் அந்த சாபம் விட்ட பெண் மேல எந்த தப்பும் இல்லைன்னு இவரை பார்க்க நிராகரிச்சிடுறாங்க. இந்த புரிஞ்சுக்கிட்ட முனிவர் வேற வழியே இல்லை, அந்த பெண்கிட்டே போய் மன்னிப்பு கேட்டு சாபத்தை திரும்ப வாங்க சொல்லிடலான்னு அந்த பெண்ணை பார்க்க போறாங்க. அப்ப என்ன அதிர்ச்சினா, தேவர்கள் இருந்து மும்மூர்த்திகள் வரைக்கும் அந்த பெண்ணோட குடிலுக்கு வெளியே காத்துட்டு இருக்காங்க. காரணம் அந்த பெண் தூங்கிட்டு இருக்கனால.
இதை பார்த்ததும் முனிவருக்கு ஒரே அதிர்ச்சி. மும்மூர்த்திகள் வரைக்கும் காத்துட்டு இருக்காங்கன்னா இந்த பெண் சாதாரண பெண் இல்ல, எப்பேற்பட்ட பத்னியா இருந்தா இப்படி கொடுத்த சாபம் கூட பலிக்குது அப்படின்னு யோசிச்சு அந்த பெண் எந்திரிச்சதும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அந்த பெண்ணும் அவளோட சாபத்தை திரும்ப வாங்கிறாங்க. அந்த பெண் வேற யாரும் இல்லைங்க, நளாயினி, அதாவது திரௌபதி தான் அந்த பெண். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.